ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம டிஃபன் சாம்பார் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? தேவையான காய்கறி எல்லாத்தையும் கழுவி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு குக்கரில் அரை கிளாஸ் சிறுபருப்பு, அரை கிளாஸ் துவரம்பருப்பு கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க எல்லா காய்கறிகளையும் மொத்தமாக சேர்த்துக்கிடலாம். எல்லா காய்கறிகளையும் சேர்த்து காய்கறி பருப்பு எல்லாம் மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. அடுத்து அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. 1.5 ஸ்பூன் சாம்பார் பொடி போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. சாம்பார் பொடி உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி கூடுதல் குறைச்சலாக போட்டுக்கலாம். அதிலே காரம் இல்லாமல் இருக்கும். எல்லாத்தையும் கலக்கி அடுப்பில் தூக்கி வச்சு 5 விசில் போட்டுக்கோங்க. காய்கறி நல்லா மசிஞ்சு வேகணும். நல்லா மசிஞ்சு வெந்ததுக்கப்புறம் விசில் போனதுக்கப்புறம் திறந்து பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு மசிஞ்சிருக்கும். அதை கலக்கி ஒரு பக்கம் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. உப்பு போதுமானு செக் பண்ணிக்கோங்க. தாளிப்பு சட்டியில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு காஞ்ச மிளகா போட்டு கருவேப்பிலையில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு அரை பல்லாரியை கட் பண்ணி போட்டு நல்லா பல்லாரி வெங்காயம் சிவக்கிற அளவுக்கு வேக விட்டு சாம்பாரில் சேர்த்து கடைசியாக மல்லி இலைகள் தூவி பரிமாறிக்கோங்க. தாளிக்கும் போது கொஞ்சம் காயப்பொடி போட்டுக்கோங்க. கிளிப்பு மிஸ் ஆயிடுச்சு, நீங்கள் மறந்துடாமல் போட்டுக்கோங்க. இப்பொழுது சுவையான டிஃபன் சாம்பார் தயாராகிடுச்சு. இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே இது மாதிரி சாம்பார் நல்லா அருமையாக இருக்கும். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனை அமுக்கிக்கோங்க.
ஒரு லைக் போடுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.